Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
தமிழகத்தில் பெண்களின் பாதுகாப்பில் திமுக அரசு கவனம் செலுத்தவில்லை என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
சரி, கோயம்புத்தூர் மிக மிக எனக்கு வருத்தமாக இருக்குது. நான் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன். மனம் பதறுகிறது. ஏன்னா ஒரு பெண் தனியாக போக முடியல, கூட நண்பர்களோட கூட போக முடியல. ஆக என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் எப்ப பார்த்தாலும் அரசியலை பேசி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். காவல்துறை அவர் கையில தான் இருக்கு. ஆக அவருக்கு கொஞ்சம் கூட தார்மீக உரிமை இல்லை காவல்துறையை கையில் வைத்திருப்பதற்கு. ஆக தமிழகத்தில் பெண்களுக்கு கல்லூரியிலாம் பாதுகாப்பு இல்லை, சாலையிலனா பாதுகாப்பு இல்லை, விமான நிலையம் பக்கத்துலனா பாதுகாப்பு இல்லை. ஆக பெண்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். அந்த பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். உடல் நலமும் பாதுகாக்கப்பட வேண்டும், மனநலமும் பாதுகாக்கப்பட வேண்டும். குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கை. இல்லை, எனக்கே எனக்கே வருத்தமா இருக்கு. அடிக்கடி இதை பத்தி சொல்ல வேண்டி வருதே அப்படின்னு, பாலியல் தொந்தரவுகளை பற்றி அடிக்கடி சொல்ல வேண்டி வருதேன்னு மிக வருத்தமாக.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.